இதயம் மகிழ, உலகம் புகழ, மாறிடும் மனிதம் இயேசுவில் மாற்றமில்லாத புனிதத்தை தேடி ஓடிட வழிவகுத்த புனித ஜான் லியோனார்தியாரின் ஜூபிலி ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது இரண்டாயிரத்தி ஒன்பது.
தந்தையோடு இணைந்து இவர் வழியாக இவரோடு இவரில் தூய ஆவியின் ஒன்று புனிதனாகிய புனித ஜான் லியோனார்தியார்.
புனிதரின் குழந்தை பருவம்.
ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இத்தாலி நாட்டில் தியேசிமோ என்ற ஊரில் பிறந்தார். இவர் ஜேம்ஸ் லியோனார்தி, ஜியோவன்னா லிப்பி தம்பதியரின் ஏழாவது குழந்தை ஆவார்.
சிறுவயதில் புனிதரின் இறைபக்தி, நற்கருணை பக்தி, அன்னை மரியாள் பக்தி, சிலுவையில் அறையுண்ட இயேசுவை தியானிப்பது என சிறுவயதிலிருந்தே இறைபக்தியில் வளர்ந்தார்.
புனிதரின் இளமை பருவம். மருத்துவ கல்வியை முடித்து தந்தையின் விருப்பத்திற்கு இணங்கி மருந்தாளுநர் பணி செய்தார். உலக மருந்துக்கு மேலாக கிறிஸ்துவையே எல்லா நோய்க்கும் மருந்தாக தன்னை நாடி வந்த நோயாளிகளுக்கு கொடுத்தார்.
ஓய்வு நேரத்தில் இறை உறவில் நிலைத்திருக்க கொலம்பினி என்ற இளையோர் குழுவில் இணைந்து ஜெபித்தார்.
மருந்தாளுநர் பணி செய்த நம் புனிதர் கிறிஸ்துவே ஆன்ம நோய்க்கு மருந்து என உணர்ந்து கிறிஸ்துவை தன் வாழ்வின் மையமாக கொண்டு வாழ குருவாக விரும்பினார்.
குருத்துவ படிப்பை முடித்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார்.
குருத்துவ பணியை சிறப்புற செய்த இவர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் முதல் நாளில் புனித ரோசாவின் அன்னையின் ஆலயத்தில் வைத்து இறையன்னை சபையை தோற்றுவித்தார்.
சபையின் முதல் அருட்சகோதரர்கள் Battista Cioni, George Arrighini, Cesaro Franzotti.
இவர்களை பரலோக அன்னையின் பாதுகாவலில் நம் புனிதர் ஒப்படைத்தார்.
ஆயிரத்தி அறுநூற்றி நான்காம் ஆண்டு திருத்தந்தை எட்டாம் கிளமன் சபையின் சட்டத்திட்டங்களை அங்கீகரித்தார்.
சபையின் தனிவரங்கள்: நற்கருணை வழிபாட்டை வளர்ப்பது, மரியன்னை பக்தியை வளர்ப்பது, சிறுவர்களுக்கு மறைக்கல்வி போதிப்பது, காலத்தின் அறிகுறியை அறிந்து பணி செய்வது.
கிறிஸ்துவை அறியாத உலக நாடுகளுக்கு சிறப்பாக இந்தியாவில் மறைபணி செய்ய நம் புனிதர் விரும்பினார். ஆனால் தனது ஆன்மீக குருவுக்கு கீழ்ப்படிந்து இத்தாலியிலே திருத்தந்தையின் துறவற சபைகளை சீர்திருத்தும் பணியை மேற்கொண்டார்.
புனிதரின் தாரக மந்திரம் கீழ்ப்படிதல். தனது வாழ்வில் கடவுளுக்கும் திருச்சபைக்கும் சபை அதிபர்களுக்கும் கீழ்ப்படிவதை முக்கியமானதாக கருதினார்.
புனிதரின் ஆன்மீக வார்த்தைகள். புனிதனாகு புனிதமாக்க.
கிறிஸ்துவே அனைத்திற்கும் அளவுகோலாக.
எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாயிருங்கள். உங்களை அன்னை மரியின் பாதுகாவலில் ஒப்படைத்துள்ளேன்.
கிறிஸ்துவே எப்பொழுதும் உங்கள் மனக்கண்முன் இருப்பாராக.
தலையில் இல்லாததை உடலில் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே மாற்றம் பொறுப்பில் இருப்பவர்களிடமிருந்தே வர வேண்டும்.
நீங்கள் செய்யும் எல்லா செயல்களிலும் சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவின் மகிமையே முன்னிருப்பதாக.
புனிதரின் பணிகள்.
கிறிஸ்துவை அறியாத உலக நாடுகளில் மறைபரப்பு பணி செய்ய புரொபகாந்தா ஃபீதே எனப்படும் விசுவாச பரப்புதல் ஆணையத்தை உருவாக்கினார்.
மறுமலர்ச்சியை மார்க்கமாக கொண்ட இவர் சீர்கெட்டிருந்த பல துறவற சபைகளை சீர்திருத்தம் செய்தார்.
முதன் முதலில் திருச்சபையில் சிறுவர்களுக்கான மறைக்கல்வி புத்தகத்தை வெளியிட்டார்.
சிறுவர், இளைஞர் மற்றும் முதியோருக்கு தனித்தனியே மறைக்கல்வி போதித்தார்.
திருத்தந்தை ஐந்தாம் பவுலுக்கு சீர்திருத்தம் எவ்வாறு செயல்படுத்தப்பட வேண்டும் என கடிதம் மூலம் விளக்கினார்.
கைவிடப்பட்ட ஏழை எளியவர் மற்றும் அனாதைகளுக்கு உதவினார்.
இடையறாது உழைக்க விரும்பிய நம் புனிதர் தொற்று நோயால் பாதிக்கப்பட்டிருந்த மக்களுக்கு சேவை செய்யும் போது பாதிக்கப்பட்டு உடல் நலக்குறைவால் மரணப்படுக்கையில் தள்ளப்பட்டார்.
ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் நாள் இறை ஒளியில் இரண்டர கலந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் நாள் திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் இவரை புனித நிலைக்கு உயர்த்தினார்.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் இவரை மருத்துவர்களின் பாதுகாவலராக அறிவித்தார்.
சென்ற வருடம் திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் ரோமாபுரியில் ஒரு சில குறிப்பிட்ட புனிதர்களின் சுரூபம் வைக்கப்பட்டுள்ள புனித பேதுரு பேராலய வளாகத்தில் புனிதரின் சுரூபத்தை புனிதப்படுத்தி திறந்து வைத்தார்.
அமெரிக்காவில் புனிதரின் பெயர் கொண்ட பங்கு ஆலயம் இறையன்னை சபையினரின் முயற்சி இல்லாமல் மறைமாவட்ட குருக்களால் நிர்வகிக்கப்பட்டு வருவது புனிதரின் அற்புதத்திற்கு எடுத்துக்காட்டு ஆகும்.
புனிதரின் பாதையில் இன்று எமது இறையன்னை சபை.
எமது இறையன்னை சபை உள்ள நாடுகள்: Italy, Chile, India, Nigeria.
எமது இறையன்னை சபையின் தற்போதைய பணிகள்: நற்செய்தி அறிவிக்கும் பணி, மருத்துவ பணி, ஆற்றுப்படுத்தும் பணி,
கல்வி பணி,
இளையோர் பணி, மறைக்கல்வி பணி.
திருச்சபையை இதயத்தில் கொண்டு திருச்சபையின் இதயமான புனித ஜான் லியோனார்தியாரின் வழியில் வாழ்ந்து வானவர் புகழ வையவர் வாழ அன்பின் வற்றாத ஊற்றாக மாறி இறைபணி புரிய எங்களுக்காக ஜெபியுங்கள். புனித ஜான் லியோனார்தியாரின் பரிந்துரை வழியாக இறை ஆசீர் நம் ஒவ்வொருவருடனும் தங்குவதாக. ஆமேன்.